குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தமிழகத்தில் உள்ள மாநகராட்சிகளில் ஏராளமான உதவி கமிஷனர் பணியிடங்கள் உள்ளன. இந்த பணியிடங்களுக்கு நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் தகுதியான அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும். அப்படி யாரும் இல்லாத பட்சத்தில் வருவாய்த்துறையில் இருந்து சப் கலெக்டர் அந்தஸ்தில் உள்ள தாசில்தார் போன்ற அதிகாரிகளை நியமிப்பது வழக்கம். ஆனால் 2023ல் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளின் விதிகள் தொடர்பாக புதிய அரசாணை எண் 152 வெளியிடப்பட்டது. அதில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அலுவலர்களையே உதவி கமிஷனர்களாக நியமிக்க வேண்டுமென தெளிவுபடுத்தப்பட்டது. இதற்கு தகுதியான நிலையில் இதே துறையில் ஏராளமான அலுவலர்களும் உள்ளனர். மாநகராட்சி அமைச்சு பணியாளர் சங்கத்தினரும் வருவாய்த்துறையிலிருந்து மாநகராட்சி நிர்வாகங்களில் உதவி கமிஷனர்களை நியமிக்க கூடாது என தொடர்ந்து வலியுறுத்துகின்றனர். ஆனாலும் வருவாய்த்துறையிலிருந்து மாநகராட்சிகளில் உதவி கமிஷனர்கள் நியமிப்பது தொடர்கிறது. கடந்த மாதத்தில் திருநெல்வேலி மாநகராட்சியின் தச்சநல்லூர் மண்டல உதவி கமிஷனராக தாசில்தார் ஜான்சன் தேவசகாயம் என்பவர் நியமிக்கப்பட்டார். இப்போது திருச்சியை சேர்ந்த தாசில்தார் முத்துசாமியை கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல உதவி கமிஷனராக பணி மாறுதல் செய்து வருவாய் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் அரசாணை வெளியாகியுள்ளது. இந்த மண்டலத்தில் இவருக்கு முன்பும் வருவாய்த்துறை தாசில்தார்களே பல ஆண்டுகளாக இப்பணியில் இருந்துள்ளனர். கடந்த ஆண்டு புதிய விதிகள் வெளியான பின்பும் இது தொடர்வது மாநகராட்சி அலுவலர்களிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. அமைச்சர் நேருவின் பரிந்துரையில் அவரது துறையில் மீண்டும் வருவாய்த்துறை அலுவலர் நியமிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இருப்பினும் இதுபோன்ற நியமனம் கூடாது என புதிய பணிகள் விதிகளில் சொல்லப்படவில்லை என நகராட்சி நிர்வாக அதிகாரிகள் விளக்கம் அளிக்கின்றனர். இன்னொரு பக்கம் இதுபோன்ற சட்டவிரோத நியமனங்களை ரத்து செய்ய வேண்டும், தகுதியான மாநகராட்சி பணியாளர்களை நியமிக்க வேண்டுமென கோரிக்கை வைத்து மாநகராட்சி அமைச்சு பணியாளர் சங்கத்தினர் முதல்வருக்கு மனு அனுப்பியுள்ளனர்.